ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டுச்சந்தைக்கு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகள், சென மாடு, கறவை மாடுகள், கன்றுக்குட்டியோடு இருக்கிற மாடுகள் நம்மளுக்கு அதிக விற்பனைக்கு வரும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குருநாதசாமி கோயில் திருவிழா இருக்கிறதுனால வரக்கூடிய மாடுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. வாங்குறதுக்கான வியாபாரிகள் ரொம்ப கம்மியாக தான் வந்துருக்கிறாங்க. மாடு விலையும் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்குலாம் எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் இன்றைக்கி மாட்டு சந்தையில் வந்து மாடு கம்மியாக தான் இருக்குது. வாங்குறதுக்கு இன்றைக்கி ஒரு சரியான விலைன்னு வைங்களேன். வாங்குறதுக்கு இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நாள்.
இது பேர் பொடிவி, இது பேர் அறிவு. ரெண்டும் அம்மா மக 9 மாதம் சேனை.
மாடு என்ன விலைன்னு சொல்லுது?
இதே ரெண்டுன்னா ஒரு 1.5 கொடுத்தீங்கன்னா
1,05,000 சொல்கிறீங்களா?
5,000.
ஓ, ஜோடியாங்க.
ஆ ஜோடி. இது 9 மாதங்கண்ணா.
ஓகே.
இன்னும் இப்போ ஒரு மாதத்துல கன்று போடும்.
ஓ, 9 மாதம் சினைங்க இப்போ.
ஆ செனை 4 பல்லுங்க.
எத்தனை பல் மாடுண்ணா அது? 4 பல். இப்போ கறவை இருக்குங்களா என்ன?
இப்போ கறவெல்லாம் இல்லை, செனை ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, ஒரு 10 நாள் ஒரு மாதத்துல கன்று போடுறதுனால இன்றைக்கி கறக்க வேண்டியதில்லை.
ஆ ஒரு மாதத்துல கன்று. ஆமாம்,
கன்று எப்படிங்கண்ணா?
கன்று மட்டும் தனியாக கேட்குறீங்களா?
இல்லை, கன்று என்ன விலை? ரெண்டு ஜோடி சேர்த்து சொல்லுதுங்களா?
ஜோடியாக தான் சொல்கிறேங்க.
Okay, right.
ஏன்னா பிரிக்கக்கூடாதுன்னு தான்.
ஓ, சரி சரி சரி. கன்று காளைங்க கிடாரியாண்ணா?
ஏன்னா ஆனால் இது வந்து இதில் போட்டதுங்க.
காலுக்கு கன்று.
இது வந்து ஜலகண்டாபுரத்தில் வந்து காளைக்கு போட்டது. இது வந்து ஊசி போட்டு தான் போட்டது.
சரி. இல்லை, ஓகேங்கண்ணா. நான் இப்போ இந்த கன்று வந்து காளை கிடாரியான்னு கேட்குறேங்க.
இது பொட்டக்கண்ணுங்கண்ணா.
ஓ, பொட்டை கன்று தாங்க.
சரி கிடையாது.
ஓகே. இது வந்து இப்போ இதுக்கு ஒரு வருஷத்துக்கு கண்ணா இருக்குமாண்ணா?
ஆனால் 2 வருஷம் ஃபஸ்ட்டு கோலை அடிச்சிருச்சு. இன்னும் 2 மாதம் கழிச்சு ஊசி போடலாம். அடுத்த கோலைக்கு ஊசி போடலாம்.
ஊசி போடலாம்.
ஊசி போடலாம்.
Okay, right. இப்போ ஒரு இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதம்னா மறுபடியும் ஊசி போடலாம். கோழி அடிச்சுன்னா போடலாம்.
ஆமாங்கண்ணா, கரெக்டாக இது கறவை முடிஞ்சுதுன்னா இது கரெக்டாக குட்டி போட்டுருங்க.
ம் ம். கன்று போட்டுக்கோங்க.
ஆமாம், கரெக்டாக கன்று போட்டுருங்க.
ஓகேங்க.
தாய் மாவை ரெண்டும் பிரிக்கக்கூடாதுன்னு தான்.
<laughs>
அதுலேருந்து சொன்னால் பண்ணது முன்ன பண்ண பேசிக்கலாம் வேணும்னா.
சரி, ஓகேங்கண்ணா, ஓகேங்க. மாட்டுக்கு எத்தனை பல்லு, எவ்வளோ பல்லுண்ணா?
பல் 4 பல்லு.
4 பல்லுங்க. ஓகே. மாடு நாட்டு மாடுங்க.
ஆ நான்
மாடு நல்லா அருமையான சுழியெல்லாம் அருமையாக இருக்குது.
நல்லா நீட்டாக இருக்குங்கண்ணா.
ம்.
இனி பார்த்தா ஏன்னா வந்து வியாபாரிக்கு வந்து எதுவும் பேச முடியல, அவங்களுக்கு வந்து பேச கட்டுப்படி வரல.
ஓகே ஓகே. <laughs> ஆமாங்க.
அதனால தான் நான் தனியாக நின்றேன்.
ஓகேங்க. நம்ம ஊருங்கண்ணா?
எடப்பாடிண்ணா.
எடப்பாடி. இன்னும் வீட்டு வளர்ப்பு மாடுங்களாண்ணா?
ஆமாண்ணா, சொந்த மாடுண்ணா.
சொந்த மாடே தான். ஓகே. என்ன நாட்டு மாடுகள் வளர்த்திட்டு இருக்கிறீங்களாண்ணா? இது மட்டும் தான் இருக்கா?
இன்னும் 2 இருக்குதுங்கண்ணா.
ஆ.
கொஞ்சம் இது இது கொஞ்சம் எல்லாம் தீனி போட முடியல
<laughs> சரி சரி, ஓகே. நாட்டு மாடுகள் இன்னும் கொடுக்குறது ஏதாவது இருக்குங்களா நம்மகிட்ட?
இருக்குங்கண்ணா. அது 2 இருக்குது. அந்த 2 கொடுக்குறதுண்ணா. இந்த சைஸில் தான் இருக்குது.
ஓ, சரிங்க சரிங்க.
அது நான் காங்கேயத்தில் வாங்கிட்டு வந்தது.
ம் ம் ம்.
அது வீடு வேறு வீடுங்க.
ஓ, சரி சரி. காங்கேயத்தில் வாங்கி அந்தங்காட்டி நான் வெளியே கொடுக்காம வச்சுருக்கிறீங்க வீட்டில் இன்னும்.
அதனால அது ஆமாம், அதனால் ஆமாம் கொடுக்காம வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இது எப்படி, இது என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
என்ன ஒரு 95னா கொடுக்கலாங்க.
95னா கொடுக்கலாம். பால் எவ்வளோண்ணா கறக்கும் வேலைக்கு?
பால் 4 நாள் 8.
ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பார்க்கலாங்க. Okay, right.
அதாவது இது அதாவது நான் கறந்த ஃபஸ்ட்டு கறவை.
ம்.
இது வந்து ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கறவை.
ரெண்டாவது கன்றுங்கும் போது உங்களுக்கு சேர்த்து வரும், கம்மியில் வரும்.
சரி, வரும், கம்மியாக வராது.
கம்மியாக
ஓகே. கரெக்டாக 95னா 90 95னா பண்ணிக்கலாங்கிறீங்க.
95 தான், அதுக்கு மேலே பண்ணுறது.
95. ஓ, 95க்கு கம்மியாக கிடையவே கிடையாது. ஒரே பேச்சு தான்.
ஆமாம், ஒரே பிரச்சனை.
<laughs> சரிங்கண்ணா.
மழை வரல, வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரைட், ஓகேண்ணா, ஓகே.
அது அடுத்தது ஈரோடு போகணுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
ஈரோடு சந்தை இருக்குது. மறுபடியும் விட்டோன்னே போகணுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமாங்க. ம். அதுக்கேற்ற மாதிரி அங்கே பார்த்துக்கலாங்கிறீங்க. சரி.
நம்ம இந்த மாடு என்ன விலைன்னு சொல்லுது?
55.
55ங்க. மாடும் கண்ணுங்களா?
ஆமாம்.
கண்ணு காளைங்க கடாரியாண்ணா?
காலக்கண்ணு.
காளை கண்ணுங்க. போட்டு போய் எவ்வளோ? ஒரு மாதம் இருக்குமாண்ணா?
15 நாள் ஆச்சு.
5 நாள் ஆச்சுங்க. ஓகே. பால் எப்படிங்கண்ணா மாடு?
16 லிட்டர் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு 16 லிட்டர். காலைல எவ்வளோ, சாயங்காலம் எவ்வளோ பார்க்கலாங்க?
காலையில் 8, சாயந்தரம் 8 வரைக்கும்.
காலை 8 சாயங்காலம் 8 பண்ணலாங்க. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்க. ஓகேங்க.
பாவா ஏன் பாவா?
Okay right.
சேன மாடு.
மாடு என்ன விலைங்க சொல்லுது? செவலைங்க
அண்ணா 42 ரூபா சொல்லுது. ரெண்டு.
42ங்க. செனைங்களாண்ணா?
ஆமாண்ணா.
எத்தனை மாதம்ண்ணா அதுக்கு?
6 9 மாதம் முடிஞ்சிடும்.
9 மாதம் ஆச்சுங்க. இன்னொரு ஒரு மாதம் கன்று போட்டுங்களா?
ஒரு 20 நாளில் போட்டுருங்க.
20 நாள் கன்று போட்டுங்க. ஓகேங்க. இது பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு 6 பல்லுண்ணா.
6 பல்லு கடாரிங்க. பாலில் எப்படி எதிர்பார்க்கலாங்க?
பால் ஒரு 5 வரை வரும்ண்ணா.
ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பார்க்கலாங்க.
ஆமாம்.
ஓகே ரைட்ண்ணா. இது எப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம என்ன விலைன்னா சொல்லுவாங்க?
அண்ணா கொடுக்குற ஒரு 40 ரூபா கொடுப்போம்.
40 ரூபா கொடுக்கலாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு கம்மின்னு கிடையாதுங்க. மண் நல்லா ஒரு இளங்கன்று தாங்க. ஏன்னா
ஆமாம்.
எதுன்னா இந்த கச்சப்னா
ஹெச்எப் அண்ணா சரிங்கண்ணா.
சரிங்க.
கைக்கறி.
கைக்கறவை. இப்போ எவ்வளோண்ணா இது பால்லா?
ஆமாம் அண்ணா. பால் ஒரு 3 வரை வருதுண்ணா.
3 வருதுங்க.
ஆமாம்.
ம் சரிங்கண்ணா. செனை ஆயிடுச்சுங்களா?
7 மாதம் சரிங்கண்ணா.
7 மாதம் செனைங்க. ஓகே. கன்று போட்டுச்சுன்னா எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
அண்ணா கண்ணு கூட ஒரு 10 படிக்கணும்.
10 வரணுங்களாங்க.
ஆ பாய்.
அப்போ நம்மகிட்ட இது மாதிரி மாடுகள் வாங்கணும்னு நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ கணக்கு பண்ணலாம்.
நம்ம பேருங்கண்ணா?
ஆ சர்வீஸ்ண்ணா.
எந்த ஊருங்க?
நம்ம தோப்பூர்ண்ணா.
தோப்பூர் தான்.
ஆமாம்.
கான்டாக்ட் நம்பருங்க?
999 44 66 55 9.
999 44 66 55 9. வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆ வரலாம்.
வீட்லேயும் மாடு இருக்குதுங்களா?
ஆ இருக்குண்ணா.
வீட்லேயும் மாடு இருக்குது. வேணும் சந்தையில் வந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
ஆனால் ஒரு நம்மகிட்ட வந்து ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர், காலையில் ஒரு 6, சாயங்காலம் ஒரு 6 கறக்கிற மாதிரி இருந்தால் நம்மகிட்ட என்ன ரேட்டுன்னு எடுக்கலாங்க?
ஒரு 80-90 போட்டு எடுக்கலாண்ணா.
80 90 ஹெச்எப்லைங்களா இல்லை செவலைங்களா?
ஹெச்எப்லேயும் செவலையிலையும் போடலாம்.
செவலையில் எடுக்கலாம், ஹெச்எப்பில் எடுக்கலாம். ஒரு 80 90 நல்லா பிராண்டடாக ஒரு 4 பல்லு எடுக்கலாம்.
நல்லா பிராண்டட்.
என்ன
ஆ எடுக்கலாம். 4 6.
6 பல்லு கூட எடுக்கலாங்க. ஓகேங்கண்ணா. வேணுங்கிற வந்து நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்க. நம்ம வந்து காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே பண்ணால் கரெக்டுங்களா?
ஆ ஆ பண்ணலாம்.
நைட்டு ஒரு 8 மணிக்குள்ளே பண்ணிட்டா போதும்.
ஆ ஓகே.
Okay right. வெறும் என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
62,000ங்க.
62,000 சொல்லுது. சென்னைங்களாண்ணா?
ஆ சரிங்க.
இன்னும் எவ்வளோ நாள் கன்று போடுங்க?
இன்னும் ஒரு 15 நாளில் போட்டுக்குங்க.
ஒரு 15 நாள் கன்று போட்டுக்கு 65,000 சொல்கிறீங்க. பல்லு எப்படிங்கண்ணா?
ஆ 6 பல்லுங்க.
6 பல்லுங்க.
ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் நேற்று 6 பல்லு. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
போன கன்று தலைச்சனில் 8 வந்துச்சுங்க.
தலைச்சனில் ஒரு நாளைக்கு 8 லிட்டர் வந்துருக்குது.
ஆ இந்த கன்றுக்கு வந்து ஒரு 10 வரும்.
இப்போது ஒரு 10 எதிர்பார்க்கலாங்க. ஓகே. 60 ரூபா 65 ரூபா சொல்கிறீங்க.
ஆ
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஒரு 57 58
58 வரைக்கும் பார்க்கலாங்க. Okay right. இந்த வாரம் சந்தை ரொம்ப டல்லு. ஆனால் வியாபாரமும் ஒன்றையும் காணோம்.
ஆ கொஞ்சம் டல்லு தான்.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
எடப்பாடிங்க.
எடப்பாடி. நம்மகிட்ட ரெகுலர் எருமை கிடைக்குங்களா?
ஆ, ரெகுலராக கிடைக்கும்.
நம்ம பேருங்கண்ணா?
வீரமணி.
வீரமணி. நம்மகிட்ட எருமை வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ.
ஏன்னா நிறைய பேர் எருமை கேட்குறாங்க ஒரு சிலர்.
ஆ.
நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
99 44 74 92 95.
99 44 74 92 95. நம்மகிட்ட முர்ரா எருமையெல்லாம் கிடைக்குங்களா?
ஆ, இருக்குங்க.
ஆ,
லோக்கலில் வாங்குவோம், வாங்குறத கொடுப்போம்.
லோக்கல் எருமை நம்மகிட்ட இப்போதைக்கு இருக்குது.
ஆ,
வேணும் வீட்டில் வந்து பார்க்கலாம், இல்லை சந்தைக்கு மட்டும் தான் உங்களுக்கு வரணுமா?
வீட்லேயும் பார்க்கலாங்க.
வீட்லேயும் பார்க்கலாம். எடப்பாடி இல்லைங்கண்ணா?
எடப்பாடி ஆலச்சிம்பாளையம்.
எடப்பாடி ஆலச்சம்பாளையம்.
ஆலச்சிம்பாளையம். ம்.
ஓகே, வேணா அங்கே வந்து பார்த்துக்கலாம் நம்மளை.
ஆ.
அப்படி இல்லைன்னா கூட ரெகுலராக சண்டே வருவீங்களா அங்கே?
ஆ, ரெகுலராக ஈரோடு வருவோங்க.
ஆ, ஓ சரி, ஓகே.
இந்த வாரம் இங்கே வந்தோம்.
இந்த டைம் நோம்பி டைம் கரெக்டாக நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ஆ, ஆமாங்க.
யார் ரொம்ப டல்லு.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. நம்ம என்ன விலைங்க சொல்லுது செவலைங்க?
என்ன அண்ணா 32 ரூபா சொல்லுதுண்ணா.
இந்த செவலை என்ன விலைங்க சொல்லுது? 32ங்க.
ஆமாங்கண்ணா.
சென்னையான கைக்கிறவேண்ணா?
அண்ணா கைக்கிறேங்கண்ணா, 5 சென்னைங்கண்ணா.
கைக்கிறவை. கைக்கிறவை இப்போ எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்?
அண்ணா 3.5 3.5 வருண்ணா பால்.
3.5 3.5 வருங்க. இது ஊசி போட்டிருக்காண்ணா சென்னையை?
ஊசி தெரியலைங்கண்ணா, தெரியல, நான் வாங்கினது தான்.
ஓ, நம்ம வியாபாரத்துக்காக வாங்கினது.
ஆ, அது வேணும் டெஸ்ட்டு.
ஓகே. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
அண்ணா 27 ரூபா 27 ரூபா கேட்குறாங்கண்ணா.
27.5 கேட்டுக்கிறாங்க. கொஞ்சம் மேலே வந்தால் கொடுக்கலாம். அது மாடுங்கண்ணா நம்ம செவலைங்க?
என்ன என்ன அது 33 ரூபா சொன்னேன். டெஸ்ட்டுண்ணா, 3 மாதம் டெஸ்ட்டு.
32 ரூபா. ஓ, 3 மாதம் டெஸ்ட்டு கன்ஃபார்முங்க.
ஆ கன்ஃபார்ம்.
32 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே. பல்லு எப்படிங்க அதுக்கு?
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு கிடாரி. ஓகே ஓகேங்க. இந்த என்ன விலை சொல்லுதுங்க?
33 ரூபா சொல்கிறேண்ணா.
32 33.
3 கன்ஃபார்ம்ண்ணா டெஸ்ட்ண்ணா.
3 மாதம் கன்ஃபார்ம் சென்னையாச்சு. சரி சரி. எத்தனை பல்லுண்ணா அது?
என்ன பல்லு 6 பல்லுங்கண்ணா.
இது பல்லு எப்படிங்கண்ணா?
6 பல்லு.
6 பல்லுங்க.
கொடுக்குற ரேட்டுன்னு சொல்லுவீங்க.
கேளு மாமா, நீ இங்கே ஒரு விலைக்கு கேளு, நீ கேளு.
30 30 டு கேளு சொல்லுங்க.
இந்த ஓட்டி பாருவா, டெஸ்ட்டை பார்த்து காசு கொடு. மாடு எல்லாம் மழை வாங்கி போச்சு. எந்த தெரிஞ்சல வண்டியில்.